வணக்கம், பூங்கனி சமையல் சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா மக்காச்சோள கருது. காலையில் தோட்டத்துக்கு போனேன், நாலு கருது ஒடிச்சிட்டு வந்தேன். அதை அவிக்கிறது எப்படின்னு செய்முறை சொல்கிறேன். அதை உரித்து பார்த்துக்கிடுவோம் எப்படி இருக்கு. நல்லா தான் இது நல்லா இருக்குது. அதில் ஒரு சூப்பர் இருக்குது. நல்லா அவிக்கிற உருவமாக இருக்குது, சூப்பராக. வாங்க இதை அடுப்பில் அவி வைக்கிறத காமிக்கிறேன். இந்த கருதை கழுவி கொடுப்போம். நல்லா சுத்தமாக கழுவிடணும். இதில் உப்பு போடணும். உப்பு போட்டால் நல்லா இருக்கும். இப்போ தண்ணி ஊற்றுவோம். தண்ணி அந்த எவ்வளோ தண்ணி ஊற்றுங்க. சோளக்கருது அவிஞ்சிருச்சு. இப்போ சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். அடடா, எப்படி இருக்குது! நம்ம தோட்டத்தில் ஊனி நம்ம சாப்பிட்றதே இது நாட்டு நல்லா இருக்குங்க. அந்த கருது நல்லா இருக்கும். டவுனில் வந்து அது பாப்புக்கான அது திங்கிற கருதுனே போடுவாங்க. அது இது இதில் இருக்க டேஸ்ட்டு அதில் இருக்காது. நல்லா இருக்குது. அந்த உப்புக்கும் அந்த தண்ணி ஊற்றி அவிச்சதுக்கும் அப்படி சாப்பிடையில அவ்வளோ டேஸ்ட்டாக. ஒன்றை பிச்சு ஒன்றை வாயில் போடணும்னா இன்னும் கொஞ்சம் கொண்டாங்குது, கொண்டா கொண்டான்னு இருக்குது. நல்லா இருக்குது, சுவையாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் அவிச்சு நம்ம பிள்ளைகளுக்கு கொடுங்க, சூப்பராக இருக்குது. ஸ்கூல் போயிட்டு வரையும் இதை கொஞ்சம் ஒரு உள்ள இந்த இவ்வளோ வெட்டி கொடுத்தாலே போதும். புளி கொஞ்ச நேரம் கழிச்சிட்டு கொஞ்சம் தண்ணி குடித்தாலே அதுகளுக்கு பசியான டிஃபன் சாப்பிட்ட மாதிரி இருக்கும்.